அதாம் அதாம் எப்படி இருக்கீங்க? Welcome. நல்லா இருக்கீங்களா? ஆ, ஜெகதீஷ் மியூட் எடுத்தாச்சு. எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஓ! அதுக்கா? சும்மாதான். சும்மாவே. நல்லா இருக்கேன். நீங்க எப்படி இருக்கீங்க? ஆமா, ஆமா. கரெக்ட். நான் சென்னை தான். மாரியப்பனா? வாங்க பிரதர். ஹலோ. சந்தோஷ் ஹாய். நான் துபாய்ப்பா. நான் சென்னையே இல்லையே. நான் சென்னை நான் சொன்னேன் துபாய் நான். ஹாய் லால். சவுண்ட் வரலையா? இப்போ வருமே. வருதா? மியூட்ல இருந்திருக்கும். அதான் சவுண்டு கேட்டிருக்காது. இப்போ கேக்குதா? துபாயில வீட்லப்பா.
வீடு எங்க இருக்கா? வீடு அ துபாய் குறுக்கு சந்து, துபாய் மெயின் ரோடு, துபாய். அங்கே தான் இருக்கு. முகமது, மரியாதையாகவே பேச தெரியாது. வெளியில போயிடு. பேச தெரியலன்னா வெளில போயிடணும். இப்ப கேக்குதாம்மா? முரளி விஜய் கேக்குதா? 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 என்ன ஸ்பெஷல் வீட்ல என்ன சாப்பிட்டீங்க? சவுண்ட் நல்லா. ஹலோ அப்துல், welcome. ஏன்பா இப்படிலாம் வரீங்க? உங்களெல்லாம் திருத்த முடியாதா? லைக் போடாதவங்க லைக் போட்டுருங்க. ஹாய் ஷீலா, welcome. எப்படி இருக்கீங்க? Hi Gopi, hello Max, hi. Okay Murali Vijay, okay. கடல் நல்லா இருக்கேன். நீங்க எப்படி இருக்கீங்க? யார சொல்றீங்க? என்ன சொல்லணும்? பழனிச்சாமி பிரதர் தெரியலையேப்பா.